அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சுனா ராமநாதன் ராமநாதன் அவர்கள் கடந்த சில நாட்களாக தையிட்டி விகாரை சம்பந்தமான பிரச்சனைக்கும் கபரண அதாவது கபரண பிள்ளையார் கோயில் விவகாரத்தையும் சேர்த்து முடிச்சு போட்டு பிரச்சனைகளை அரசியல்வாதிகள் வளர்த்து வருகிறார்கள் என்ற கருத்துப்பட அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு கருத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றார். அந்த கருத்தை நாங்கள் விரிவாக பார்ப்போம். அதாவது கடந்த சில நாட்களாக மீண்டும் ஒரு பிரச்சனையை தமிழ் மக்களிடம் திணிக்க சில தமிழ் அரசியல்வாதிகள் முனைவதை முனைவதை பலரும் பார்த்திருக்கலாம். கபரண பிள்ளையார் கோயில் விவகாரம். கபரண பிள்ளையார் கோயில் பொலனறுவை அனுராதபுரம் அரசர் கால வரலாற்றுடன் வரலாற்றுடன் தொடர்பட்ட புராதனமான கோயில் இல்லை என்று அர்ச்சனா ராமநாதன் கூறுகின்றார். எனவே இந்த காணொலியின் விரிவாக்கத்தை பார்ப்பதற்கு முன்னர் எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், எமது காணொலியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால், எமது காணொலிக்கு ஆர்வம் உள்ளவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நல்ல அர்த்தமுள்ள கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான இந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து நாங்கள் விரிவான விளக்கத்தை பார்ப்போம். காணொலியில் இணைந்து கொள்ளுங்கள். கடந்த சில நாட்களாக மீண்டும் ஒரு பிரச்சனையை தமிழ் மக்களிடம் திணிக்க சில தமிழ் அரசியல்வாதிகள் முனைவதை பலரும் பார்த்திருக்கலாம். கபரண பிள்ளையார் கோயில் விவகாரம். கபரண பிள்ளையார் கோயில் பொலனறுவை அனுராதபுர அரசர் கால வரலாற்றுடன் தொடர்புபட்ட புராதனமான கோயில் இல்லை என்று அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். அந்த பகுதியில் வணிக நோக்கமாக வந்த செட்டிகளால் அமைக்கப்பட்ட விநாயகர் ஆலயம் அது. அவர்கள் மீண்டும் தமது பிரதேசங்கள் செல்லும் போது ஒரு சிங்களவர்களிடம் ஒரு சிங்களவரிடம் ஒப்படைத்து சென்றார் சென்றார்கள். அவர் மரணித்த பின்னர் அவரின் மகனால் கோயில் பூசைகள் தொடரப்பட்டன. பின்பு அவரின் மகன் மதம் மாறியதாக தகவல். அதனால் அவருக்கு கோயிலின் பூசைகள் தொடர முடியாது என்ற காரணத்தால் கோயிலை கைவிட்டார்கள். இது அரசாங்கத்தால் திட்டமிட்டு அழிக்கப்பட்டது ஒன்றல்ல, நமது கவலை ஈனத்தால் மறக்கப்பட்ட ஒன்று. அது தனியார் கோயில் என்பதால் இதில் நாம் தலையிட முடியாது. நேற்று சில பதிவுகளை பார்த்திருந்தேன். அவர்கள் வழக்கமாக வணங்கி வணங்கி செல்லும் ஒரு ஆலயம் என்று குறிப்பி குறிப்பிட்டிருந்தார்கள். நான் நினைக்கிறேன் அவர் சில வருடங்களாக அங்கே செல்லவில்லை போல. கோயில் உடைக்கப்பட்டது கடந்த ஆண்டில். இத்தனை காலமும் இருந்து நேற்று இதனை எழுதியுள்ளார்கள். நிச்சயம் இது ஒரு அரசியல் நோக்கத்துக்காக எழுதப்பட்டது என்பதில் எந்தவித சந்தேகங்களும் இல்லை. அத்துடன் வடக்கில் உள்ள விகாரையுடன் தொடர்புபடுத்த முயல்கின்றார்கள். மக்களே, இப்படியானவர்களுடன் அவதானமாக செயற்படுங்கள். அந்த கோயில் பராமரிப்பற்று பாழடைந்து போகும் வரை யாருமே அதனை பார்க்கவில்லை. இன்று பொங்கி எழுகின்றார்கள். மீண்டும் அதையே கூறுகின்றேன். நான் ஒரு மத வணக்க ஸ்தலத்தை உருவாக்குகின்றோம் என்றால் அதை காலாகாலமாக மக்கள் பராமரிப்பார்களா என்று அறிந்து அமைக்க வேண்டும். அது இல்லாமற் போனால் இதுதான் நிலை என்பதற்கு கபரண கோயில் ஒரு உதாரணம்.
தந்தை
மக்கள் தெளிவுற வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. யாருடைய முகநூல் பக்கங்களின் பதிவுகளை பார்த்து நான் எழுதியவை இல்லை. நேரடியாக கோயில் வளாகம் சென்று நான் எனது கேமராவால் பிடித்த படங்களும் சம்பந்தப்பட்டவர்களுடன் கேட்டறிந்த விடயங்களும் இவை. முடிந்தால் இந்த காணியை வாங்கி கோயிலை மீள் நிர்மாணம் செய்ய முடியும். அதற்கு யாரும் முடிந்தால் முனையுங்கள், வீணாக இதனை அரசியலாக்காதீர்கள் என்று அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தனது பதிவில் அங்கு வெளியிட்டிருக்கின்றார்.
இவ்வளோத்தையும் தூக்கி போட்டு போ. எல்லாத்தையும் தொடர்பு படுத்து. ஓ, தொடர்பு படுத்து.